தமிழகத்தின் அடர்ந்த காடுகளில், மலைச்சரிவுகளில், ஆற்றங்கரைகளில் வாழ்ந்து வரும் ஒரு பழமையான சமூகம் உண்டு. அவர்கள் பெயர் காட்டுநாயக்கன் பழங்குடியினர். இயற்கையோடு இணைந்து மண்ணோடு கலந்த வாழ்க்கையை நடத்தி வந்தவர்கள் இவர்கள். இன்று இவர்களின் வாழ்க்கையும் போராட்டங்களும் பற்றி ஒரு பயணத்தில் செல்லப் போகிறோம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே இவர்களின் வாழ்க்கை காடுகளோடு ஒன்று சேர்ந்தது. வேட்டை, மீன்பிடி, தேன் சேகரிப்பு, காடு சார்ந்த பொருட்கள் இவைதான் இவர்களின் வாழ்வாதாரம். மரங்களையும் மலைகளையும் தெய்வமாக வணங்கியவர்கள். இயற்கையை தாயாக கருதி மரபுகளை பின்பற்றியவர்கள். காட்டுநாயக்கன்களின் கலாச்சாரம் எளிமையும் ஆன்மீகமும் நிறைந்தது. திருமணங்கள், விழாக்கள், வழிபாடுகள் அனைத்தும் அவர்களின் பாரம்பரிய ஒற்றுமையை வெளிப்படுத்துகின்றன. இன்றும் சிலர் பழைய முறையில் மரங்களை வணங்கி காட்டு தெய்வங்களுக்கு பூஜை செய்கின்றனர். ஆனால் இன்றோ நவீன உலகில் இவர்களின் வாழ்க்கை எளிதல்ல. காடு சட்டங்கள் காரணமாக வேட்டை குறைக்கப்பட்டது. தேன் சேகரிப்பு, மூலிகை சேகரிப்பு எல்லாமே கட்டுப்படுத்தப்பட்டது. கல்வி, மருத்துவம், அரசு நலத்திட்டங்கள் இவர்களுக்கு சரியாகச் சேரவில்லை. முக்கியமாக ஜாதி சான்றிதழ் இல்லாமல் இவர்களின் குழந்தைகள் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் புறக்கணிக்கப்படுகிறார்கள். காட்டுநாயக்கன் பழங்குடியினர் இயற்கையின் காவலர்கள், தமிழின் உயிருடன் வாழும் மக்கள். அவர்களின் வரலாறும் கலாச்சாரமும் போராட்டங்களும் பாதுகாக்கப்பட்டால்தான் அவர்கள் எதிர்காலம் நம்பிக்கையுடன் இருக்கும். அவர்கள் வெறும் ஒரு பழங்குடியினர் அல்லர். அவர்கள் இயற்கையோடு வாழ்ந்த தமிழின் முதன்மைச் சான்றுகள். இவர்களை பாதுகாப்பது, அவர்களின் உரிமைகளை நிலைநிறுத்துவது அவர்களுக்காக மட்டுமல்ல, எல்லோருக்குமான எதிர்காலத்திற்கும் அவசியம்.